மகாமேர் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா தேவ அறுபத்தி நாலு எச்சினி தேவதைகள், அறுபத்தி நாலு கோடி எச்சினி தேவதைகளும் அந்த மகாமேரில் இருக்கிறாங்களாம். சக்தியின் கோட்டையில் சிவன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக உட்கார்ந்துருக்கார். சிவனுடைய தன்மை அங்கே அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த மகாமேருடையது விசேஷமானது. ஃபுல் ஸ்ட்ரெச்சர் மகாமேருவாக இருக்கிற மாதிரி டாப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா அது மேலேருந்து அந்த மகாமேருவை வந்து ஃபோட்டோ எடுத்தோன்னா அதுதான் ஸ்ரீ சக்கரம். எப்போ பூஜை வருதோ அந்த பூஜை எப்போ அதை வந்து ஒரு ரெட் கலர் துணியில் வ விரித்து அது மேலே உட்கார வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம், குங்குமம் வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். குலதெய்வம் இல்லைங்கிற ஒரு குறைபாடே இருக்காது. அதே சமயம் குலம் வந்து செழித்தோங்கும் தன்மையுடையதாக மாறிவிடும். உங்கள் குலத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும், பாவங்கள் சாபங்கள் எல்லாமே நீங்கி செழிப்பான தன்மைக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த மகாமேரு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் சின்ன சின்ன பூஜை முறைகளை மேற்கொள்ளும் போதே ரொம்பவே அழகான நேர்மறையான சிந்தனைகள் ஏற்படுறதும், நேர்மறையா நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டில் ஏற்படுறதையும் நம்மளால கண்கூடா பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளுடைய பூஜைகளுக்கு வலிமை உண்டு. ஏன்னா நம்ம மனசார செய்யக்கூடிய பூஜைகள் கட்டாயமா நற்பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுல மிக முக்கியமானது தான் மகாமேருவும் ஸ்ரீ சக்கர எந்திரமும். இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? வீட்டில் பூஜை அறையில வைக்கலாமா? இல்லை நம்மளுடைய பர்ஸில் ஸ்ரீ சக்கரம் வச்சுக்கலாம்னு சொல்றாங்களே, அப்படி பெண்கள் யூஸ் பண்ணலாமா? இது குறித்த தகவல்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காகவே நம்ம Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நம்ம ஏற்கனவே வந்து சுக்கிரஹோரையில வந்து மகாமேருடைய வழிபாடு குறிப்பா வெள்ளிக்கிழமையில பண்ணும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. மகாமேருவை எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், அதனுடைய தாற்பயம் என்ன, கூடவே ஸ்ரீ சக்கரத்தை பத்தியும் நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்கம்மா.
மகாமேர் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா தேவ அறுபத்தி நாலு எச்சினி தேவதைகள், அறுபத்தி நாலு கோடி எச்சினி தேவதைகளும் அந்த மகாமேரில் இருக்கிறாங்களாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் சொல்லிட்டு அவங்களும் உள்ளுக்கு உட்கார்ந்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகள், சப் சதா வித்யா, தசம வித்யா அவங்க இப்படி சொல்லிட்டு எல்லா தேவதைகள் இல்லாத தேவ அவ்வளோ தேவதைகளும் ஒன்று கூடி உட்கார்ந்து இருக்கிற ஒரே தலம், ஒரே ஒரு இதுனா மகாமேரு. அது அவ்வளோ அற்புதமானது. அத்தனை தெய்வங்களும் ஒரே இடத்துல குழுமி இருக்காங்கன்னா அது இங்கே தான். இங்கே பார்த்தீங்கன்னா சிவனும் சக்தியும் தான் இதில் வந்து முக்கியமாக இருக்கும். இதில் ஒம்பது இது பிரிவுகளாக வரிசையாக அடுக்கி இருப்பாங்க. ஒவ்வொரு முதல்ல சிவனாக இருந்து அப்புறம் சக்தி சிவன், சக்தி சிவன், அப்படி ஒவ்வொரு அடுக்குக்கும் ஒவ்வொரு சிவனும் சக்தி மாறி மாறி இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு சிவனும் நான்கு சக்திக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில சொல்றது என்னன்னா ராஜராஜேஸ்வரியின் கோட்டை அப்படிங்கிற மாதிரி மகாமேர் சக்தியினுடைய கோட்டையாக ஆளும் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருப்போம். ஆனால் சக்தியின் கோட்டையில் சிவன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக உட்கார்ந்துருக்கார். சிவனுடைய தன்மை அங்கே அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த மகாமேருடையது விசேஷமானது. இந்த மகாமேருவில் மேலே இருக்கிற பிந்து அப்படிங்கிற ஒரு இடம் வந்து காமேஸ்வரன் காமேஸ்வரியும் இருக்கிற ஐக்கியமாகிற அந்த பிந்து வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த பிந்து மேலே உட்கார்ந்து அத்தனை தேவதைகளும் தேவர் தேவாதி தேவர்களும் குழும்மி அந்த மகாமேரை அமைச்சிருந்து மேலே காமேஸ்வரன் காமேஸ்வரி உட்கார்ந்திருப்பது மிக அற்புதமான மகாமேருவாக மிக அருமையான தன்மையுடையதாக இருக்கும். இதுல அந்த மகாமேரு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான தன்மை வந்து, அதாவது மலையின் முழுமையான தன்மை, அந்த கோட்டையின் ஃபுல் ஸ்ட்ரெச்சர் வந்து மகாமேரு. இந்த மகாமேரு வந்து பார்த்தீங்கன்னா தாமரைகள் இதழ்கள் வந்து அவ்வளவு ஒவ்வொரு ரெண்டு பத்து பத்து அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள் உள்ளடுக்கு அப்படி பத்து பத்தா வச்சு தாமரை இதழ்கள் வைத்து அப்படியே ஒவ்வொன்றுமே அந்த ஒவ்வொரு இதுவுமே ஒரு ரொம்ப ஒரு ஒவ்வொரு அடுக்குமே ஒவ்வொரு வலிமை, ஒவ்வொரு அடுக்கிலும் தெய்வங்கள் குடியிருப்பதும் ரொம்ப வலிமையானது, அவ்வளோ வலிமையானது. இதை வந்து என்னன்னா ஃபுல் ஸ்ட்ரெச்சர் மகாமேருவாக இருக்கிற மாதிரி டாப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா அது மேலேருந்து அந்த மகாமேருவை வந்து ஃபோட்டோ எடுத்தோன்னா அதுதான் ஸ்ரீ சக்கரம். அதாவது கீழே அப்படி த அதை ஃபுல்லாக கீழே உள்ளதை வந்து அப்படியே இது பண்ணி பார்த்தோன்னா அது வந்து ம ஸ்ரீ சக்கரமாக நம்மளுக்கு எடுக்கிறோம். இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து நம்ம மகாமேரு வழிபாடு பண்ணலைன்னா கூட நீங்கள் ஸ்ரீ சக்கரமாச்சு வீட்டில் வந்து வழிபாடு பண்ணணும். இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு பண்ணுறவங்க வந்து ஸ்ரீ சக்கரத்தை வைத்து நீங்கள் பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சுத்தபத்தம் ரொம்ப முக்கியம். ஏன்னா தேவாதி தேவர்கள் எல்லாரும் அமைத்து வைத்த ஒரு கோட்டை, அந்த கோட்டைக்கு வந்து அவ்வளோ வலிமை இருக்கிறதுனால இந்த ஸ்ரீ சக்கரம் வச்சு வழிபாடு பண்ணும் நாளில் மிக சுத்தமாக வீடு வாசல் நல்லா கழுவி பஞ்சகவியத்தை தெளித்து கோம கோ கோமியத்தை எடுத்துட்டு வந்து வீடு ஃபுல்லாக நறுமணங்கள் நம்ம கமலை விட்டுட்டு அப்புறமா ஸ்ரீசக்கர பூஜைகள் எடுக்கிறதும் மகாமேரு பூஜை பண்ணுவதும் மிக சிறப்பாக இருக்கும். யார் வீட்டில் ஸ்ரீசக்கரமும் அல்லது மகாமேரு இருக்குதோ அங்கே வந்து தெய்வங்கள் வாசங்கள் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் தெய்வ வாசம் அதிகமாக இருக்க இடத்தில் மட்டும்தான் இருக்கும். இந்த ஸ்ரீ சக்கரமும் மகாமேரு இல்லாட்டா மகாமேரு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சும்மா ஹாலில் வச்சுருப்பாங்க. என் வீட்லேயும் மகாமேரு இருக்குது, இது பெருமைக்கான விஷயமே கிடையாது. இங்கே பவித்திரமான விஷயங்கள் தான் இங்கே வந்து தோற்றுவிக்கணும். ஏன்னா அவ்வளோ தேவாதி தேவர்கள் நம்ம கண்ணு முன்னால் தோற்று வந்து நிற்கிறாங்கன்னா அதை வந்து அதுக்குன்னு உரிய இடத்த கொடுத்து அதுக்குன்னு உள்ள சுத்தங்களை செய்து அதை வந்து நம்ம பத்திரப்படுத்தி வைக்கணும். அதை ஒரு மரப்பெட்டியில் பத்திரப்படுத்தி வச்சு பூஜை ரூமில் வச்சுட்டு எப்போ பூஜை வருதோ அந்த பூஜை எப்போ அதை வந்து ஒரு ரெட் கலர் துணியில் வ விரித்து அது மேலே உட்கார வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம், குங்குமம் வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். இந்த மகாமேர் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து இதை வந்து முதல்ல இதை சுத்தப்படுத்தல், இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வரீங்க, வாங்கிட்டு வந்து அதை சுத்தப்படுத்தல் மிக மிக முக்கியமானது. இந்த மகாமேர் சுத்தப்படுத்துவது என்னன்னா, முதல்ல வந்து அந்த மகாமேரை நல்லா பாலில் ஊற வைத்து நல்ல ஒரு அரை மணி நேரமாச்சும் அதை பாலில் ஊற வச்சுட்டு அப்புறமா நல்லா கழுவிட்டு அப்புறம் பன்னீர் பஞ்சகவ்யம் சொல்லிட்டு, பஞ்சகவ்யம்னா பால், தயிர், வெண்ணெய், கோமியம், அப்புறம் பசுச்சாணம் இதெல்லாம் கலந்த பஞ்சகவியத்தை வைத்து முதல்ல சுத்தப்படுத்திட்டு அப்புறம் தேன் ஊற்றி அப்புறம் பன்னீர் ஊற்றி அதை வந்து அவ்வளவு நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து நம்ம பூஜை ரூமுக்குள்ளே வந்து கொண்டு வருவோம். கொண்டு வந்த பிறகு அந்த பூஜை ரூமில் வந்து வைக்கும்போது அது ஒரு சிவப்பு துணியில் ஒரு வச்சு அதுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதை நீங்கள் ஆரம்பிக்கணும். இந்த சிவப்பு துணியில் வைத்து அதுக்கு விளக்கெல்லாம் வைத்து அதை வந்து ஸ்பெஷலாக பூஜை பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் பூஜை பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில், அதாவது ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும், இல்லாட்டா இரவு நேரத்தில் பண்ணணும். எனக்கு நான் சொல்வது இரவு நேரத்தில் பண்ணுவது. அதுவும் எட்டு டு ஒம்பது நே மணி நேரத்தில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து எல்லாரும் பீஸ்ஃபுல்லாக எல்லாரும் தூங்க வச்சுட்டு எல்லாரையும் இது பண்ணிட்டு நீங்கள் அமைதியான நிலையில் தியான நிலையில் வெறும் மந்திரங்கள் லலிதா சரஸ்வநாம மந்திரத்தை போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களை மறந்து செய்யும் விஷயமாக அது மாறிவிடும். அத்தனை தெய்வங்களும் ஒன்று கூடி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு பவர் கிடைக்கும். அந்த மகாமேரு ப இது வந்து பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குண்டலினி சக்தி பின்பக்கம் நம்ம குண்டலினி சக்தியுடைய தடைகள் எங்கேயாச்சும் தடப்பட்டு இருந்தால் அது வந்து ஃபுல்லாக ரிமூவ் ஆகிவிடும். இந்த முதுகு தண்டு வடத்திலால் பாதிப்பாகி உட்கார்ந்துருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த மகாமேரு பூ பூஜை வந்து பண்ண தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ப பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எட்டு டு ஒம்பது அந்த அந்த முதுகு தண்டுவடத்தில் உள்ள ப்ராப்ளம் எல்லாமே கிளியர் ஆகி ரொம்ப நோய்களின் தன்மை குறையும் தன்மையை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த மகாமேரு பூஜை வந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குங்குமத்தால் அர அர்ச்சனை பண்ணுவதும், அந்த குங்குமத்தை வந்து அந்த அடுத்த வார வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு திரும்ப அடுத்த நாள் குங்குமம், இப்படி வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வந்து மகாமேருவை வந்து அது இருப்பிடமான அந்த மரப்பட்டியிலேருந்து எடுத்து அதுக்கு பவித்திரம் கொடுத்து அதுக்கு லலிதா சரஸ்நாம மந்திரம் போட்டு நீங்கள் அதை ம அர்ச்சனை பண்ண பண்ண அது உரு ரொம்ப ஏறும். அது அவ்வளோ சீக்கிரம் யார் கைக்கும் யார் கண்ணுக்கும் படாத மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் பூஜை பண்ணும்போது மட்டும் வெளியே எடுத்துக்கோங்க. எப்போவுமே மகாமேரு வந்து ச சிவசக்தி சங்கமம் அப்படிங்கிற அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறது. இந்த மகாமேருக்கு ஈக்குவலாக என்ன தெரியுமா? சிவலிங்கம். மகாமேருக்கு ஈக்குவலாக சிவலிங்கம். பெண் தத்துவத்துக்குரியது மகாமேருவாக இருந்தால் ஆண் தத்துவத்துக்குரியதாக சிவலிங்கமாக இருக்குது. இந்த ம ரெண்டுமே ஒன்று ஒரே இதுதான் இருக்கும். அதனால் இந்த மகாமேருவை வந்து அவ்வளோ எளிது. இந்த மகாமேரு வச்சு வழிபடுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டில் குலதெய்வ குறைபாடே இருக்காது, குலதெய்வம் இல்லைங்கிற ஒரு குறைபாடே இருக்காது. அதே சமயம் குலம் வந்து செழித்தோங்கும் தன்மையுடையதாக மாறிவிடும். உங்கள் குலத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும், பாவங்கள் சாபங்கள் எல்லாமே நீங்கி செழிப்பான தன்மைக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த மகாமேரு. இந்த மகாமேரு வந்து ஆதி சங்கராச்சாரியாரால் உருவாக்கப்பட்டது. ஆதி சங்கராச்சாரியார் வந்து காஞ்சிபுரம் வந்து வறுமையின் தன்மையில் இருக்கும்போது அவருக்கு அவ்வளோ கோபமாக இருந்தாலாம் சக்தி தேவி, பயங்கர கோபத்தில் கோபத்தின் உச்சத்தில் இருந்தாலாம். அவளை அமைதிப்படுத்தும் விதமாக இந்த மகாமேரு வந்து ஸ்ரீசக்கரத்தை வந்து அவர் பிரதிஷ்டை பண்ண பிறகுதான் காஞ்சிபுரம் வந்து ஒரு ச இந்த நிலைக்கு வந்தது. ஒரு நல்ல ஒரு தரம், ஒரு இதான அவருடைய அவருடைய அருளால் இந்த மகாமேருவும் ஸ்ரீசக்கரம் உனக்கு கிடைத்தது. அவர் வந்து திருவனைக்கால் இந்த மாதிரி ஊர் ஊர்களில் கொண்டு போய் அவர் வந்து காஞ்சிபுரத்தில் இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணி நம்மளுடைய தேவியினுடைய சாந்த தன்மையை கொண்டு வந்தார் அப்படிங்கிறது. அதனால் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு குற்றம் குறை, அம்பாள் குற்றம், இல்லாட்டா இறந்த பெண்களினுடைய சாபம் அதிகமாக இருக்குது, ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க, அந்த பெண்களை ஃபுல்லாக சாந்தப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் வந்து மகாமேரு தான். இது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியை வந்து அடக்கக்கூடிய மிக சக்தி வந்து இந்த மகாமேருக்கு உண்டு. அதனால இந்த பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்றதோ தீட்டோ எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப பவித்திரம், தூய்மை இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து யாருனாலும் பண்ணலாம். ஆனால் தூய்மையுடன் நல்ல எண்ணத்துடன் பவித்திரத்துடன் பண்ணும்போது அதோடைய பலன் ரெட்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒருமுகப்படுத்தி அந்த மந்திர உச்சாடங்களை உங்களால் சொல்ல முடியலைன்னா கூட ஒருமுகப்படுத்தி அந்த மந்திர உச்சாடங்களை கேட்டு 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 நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க, பூக்களாலும் குங்குமத்தாலும் அர்ச்சனை பண்ண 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 அது வந்து ரொம்ப பவராகி உங்கள் வீட்டின் வந்து நிறைய திருப்பு முனைகள், நிறைய மாற்றங்கள் இருப்பதை உணர முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இருந்தாலும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. இந்த பூஜையை பெண்கள் மட்டும்தான் பண்ணணுமா, இல்ல ஆண்களும் அதே சுக்கிர ஹோரையில எட்டு டு ஒன்பது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணலாமா? அதே மாதிரி ஸ்ரீ சக்கரம் வந்து நம்ம பர்ஸ்ல வச்சுக்கும் போது பெண்கள் அப்படின்னு சொன்னாலே ஆஹ் மாதத்துக்கு ஒரு மூன்று நாள் வந்து நம்ம தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ ஸ்ரீ சக்கரத்தை வந்து நம்ம பர்ஸ்ல வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக ஸ்ரீ சக்கரத்தை வந்து பர்ஸில் கண்டிப்பாக வைக்கலாம். அது வைக்கும்போது அது சுத்திப்படுத்தும் முறையாக வசம்பும் கோமதி சக்கரமும் அந்த ஸ்ரீ சக்கரத்துடன் இருக்கணும். கோமதி சக்கரம் ஏன் நம்ம வந்து கோமதி சக்கரம் நம்மளுடைய இதெல்லாம் கழித்து வெளியே எடுக்கக்கூடிய திருஷ்டி கழிக்கெல்லாம் கோமதி சக்கரம் எடுத்திருப்பாங்க. நம்மளுடைய நெகட்டிவாக வந்து கோமதி சக்கரம் அப்சர்வ் பண்ணி தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த அந்த ஸ்ரீ சக்கரத்துடன் கோமதி சக்கரம் வசம்பு இதெல்லாம் சேர்த்து வைக்கும்போது அந்த ஸ்ரீ சக்கரத்தில் நெகட்டிவ் அப்ளை ஆகாது. அதே சமயம் அந்த மூன்று நாட்களில் வந்து அந்த பர்ஸை வந்து தொட வேண்டாம். அதுக்கப்புறம் திரும்ப அந்த பர்ஸை எடுத்துட்டு போங்க. மற்ற நாள்கள், அதாவது லட்சுமி வசம் வசியம் இருக்கும் இடத்தில் வந்து அந்த மூன்று நாட்களுக்கு வேற பர்ஸ் பயன்படுத்திட்டு அப்புறம் திரும்பியும் அதே பர்ஸை வந்து எடுத்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்திட்டே வரும்போது பர்ஸில் வைக்கலாம், ரொம்ப நல்லது.
மகாமேருல ஆண்கள் வந்து பூஜை செய்யலாமா?
கண்டிப்பாக ஆண்கள் பூஜை செய்யலாம். மகாமேரு பூஜை வந்து ஆண்களுக்கும் உரியது. இவ வந்து தசா அவ சக்தி அவ சக்தி வந்து எல்லாருக்குள்ளும் இருக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமேலேயுமே இருக்கிறக்கூடியவள். அதனால் அவள் சக்தி தன்மை சிவத்தன்மை உடையதாகவும் இருப்பதனால் இது ஆண் பெண்ணுக்கு பொதுவான பூஜை தான்.
நிச்சயமா பூஜை முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஆண்களுக்கு மட்டும் இல்லையே, ஏன் நாங்கெல்லாம் வந்து சுக்கிர ஹோரையில பண்ணக்கூடாதா, நாங்க நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். ரொம்பவே அழகா சொன்னீங்க. ஆண் பெண்கள் பேதமின்றி நிச்சயமா மகாமேருவை வந்து பூஜை செய்யலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில செய்யும் போது அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத அழகா சொன்னீங்க. கூடவே பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தால என்னென்ன பயன்கள் கிடைக்குங்கிறதையும் சொன்னீங்க. எல்லாருமே நம்மளுடைய Aanmiga Ula நேயர்கள் வந்து இதை பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசையும் கூட. அற்புதமான விஷயங்களை நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிமா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.